இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா Dress collections தான். So, எந்த சாரீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஒன்னு இல்ல ரெண்டு இல்லைங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் மாடல் இருக்கு, நார்மல் மாடலும் இருக்கு, ரெகுலர் வேர் மாடலும் இருக்கு. இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேங்கர்ல வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். Name western top, short tops, crop டாப்ஸ்னு எல்லா விதமான டாப் கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்கலாங்க. ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு. ஸோ பிராண்டட் ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ஜீன்ஸ் எல்லாம் பாருங்க, வெறும் இருநூத்தி இருபது ரூபாய். எது எடுத்தாலும் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். அதுலயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ ஐநூறு ரூபாய் போட்டிருக்காங்க எம்ஆர்பி. பட் நீங்க வாங்குறது வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். ஃபுல் கிராண்டான கவுன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட ட்ரெடிஷ்னல்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. Chinese collar neck, printed shirts, அதுக்கப்புறம் plain shirts, checked shirts, fancy shirts, reception shirts, இந்த மாதிரி உங்களுக்கு ஷர்ட்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பெரிய சைஸ் இந்த மாதிரி ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல்ல நீங்க ஷர்ட்ஸ் பாக்குறீங்கனாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ எந்த ஜீன் எடுத்தாலும் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, செமையா இருக்குங்க. நல்ல கிராண்ட் கலெக்ஷன். த்ரீ ஹண்ட்ரட்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வடக்கல், அயன் பாத்திரம், இரும்பு பாத்திரத்துல நீங்க எது எடுத்தாலும் சரி நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்க இருக்கிறது எந்த ஒரு கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிப்ரவரி இருபத்தஞ்சு வரைக்கும் மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ அதனால சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல தாங்க இருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபேமிலிக்கான பர்ச்சேஸ் நீங்க எல்லாமே பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாம ஹோம் அப்ளையன்சஸும் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஒன் சிக்ஸ்டில இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம டூ டுவெண்ட்டில இருந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. கிட்ஸ், லேடிஸ், ஜென்ஸ்னு எல்லாத்துக்குமே இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். பிப்ரவரி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இருக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தான். நீங்க வெளியில எல்லாமே ஷாப்ல நீங்க போய் எடுக்கிறீங்க, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்து வாங்குற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா two twenty, two fifty, three hundred, three fifty இந்த ரேட்ல மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம நியூ சென்னை ஷாப்பிங் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு திருச்சி ரோட்ல ராமநாதபுரம் பாலம் ஏறி இறங்குனதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல ஆண்டாள் கல்யாண மண்டபத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்போ போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம டேரக்டா விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் கிடையாது, டேரக்ட் மட்டும் தான். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாரி கலெக்ஷன் தான். ஸோ சாரில எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு fancy cotton, fancy sarees, synthetic sarees, Poonam saree, so இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் சாரீஸ்ல இருந்து எந்த சாரி எடுத்தாலும் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. So, இந்த செக்ஷன்ல இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ்ங்க. ஸோ இந்த மாதிரி கிராண்டான ஸ்டோன் ஒர்க், அதுக்கப்புறம் சீக்வன்ஸ் ஒர்க்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். அதுலயே உங்களுக்கு பட்டு சாரி கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பட்டு சாரி வேணும்னாலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட் ஒர்க் சாரீஸ் இருக்கு, சில்க் காட்டன் சாரீஸ் இருக்கு. ஸோ எந்த சாரீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த செக்ஷன்ல இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபது ரூபாய்க்கு சாரி கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் நீங்க ரெகுலர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ காலேஜ் அண்ட் ஆஃபீஸ் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி தான். அடுத்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டிசைனோட கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் எபோல தாங்க இருக்கும் மார்க்கெட்ல. பட் நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் மாடல் இருக்கு, நார்மல் மாடலும் இருக்கு, ரெகுலர் வேர் மாடலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன்ல ரேயோன்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. பிரிண்டட் குர்த்திஸ் வேணும்னாலும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. எல்லாமே ஒரே ரேட்டுங்க, ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா டூ டோன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனியா இருக்கும். ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி தான். ஸோ அடுத்தது இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா கஃப்தான் மாடல்ல கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, எல்லா விதமான வெரைட்டிஸும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வெஸ்டர்ன்ல நீங்க பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. கோட் மாடல்லையும் இருக்கு. ஸோ நான் காட்டினது மட்டும் இல்லாம இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேங்கர்ல வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் வேர் கலெக்ஷன்ஸுங்க. பிளாசோஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜெகின்ஸ், எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி denim, western top, short tops, crop டாப்ஸ்னு எல்லா விதமான டாப் கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்கலாங்க. ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு. நல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும் தான். நீங்க மார்க்கெட்ல வந்து விசாரிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி, அதுவும் பெரிய ஷாப்ஸ்க்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டியே வரும். பட் இது ஜஸ்ட் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஃபேப்ரிக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ அடுத்து இந்த பேட்டர்ன் பாருங்க. இதுவுமே உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் கூட இருக்கு. நீங்க ஜீனுக்கு, லெக்கின்க்கு, பிளாசோஸ்க்கு எல்லாத்துக்கும் நீங்க பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஈவன் ஸ்கர்ட்ஸ் கூட நீங்க பேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பிராண்டடுங்க. ஸோ பிராண்டட் ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். ஸோ இதுக்கு பேர் பண்ற மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ஆக்சுவலா இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டாப் வெரைட்டிஸ் தான் ஃபுல்லா இருக்கு. ரெண்டு லைனும் ஃபுல்லா லென்த்துக்கும் வச்சிருக்காங்க. ஸோ அதுலயே அப்படியே இந்த பக்கம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீன் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஜீன்ஸ் எல்லாம் பாருங்க, வெறும் இருநூத்தி இருபது ரூபாய். ஸோ ஜீன்லயே பாத்தீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி ஜீன்ஸ் எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த டாப்ஸ் எல்லாமே நீங்க பேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேப் வேர் கலெக்ஷன்ஸ் தான். ஷேப் வேர் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ அடுத்து இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்கர்ட் கலெக்ஷன். ஸோ ஸ்கர்ட்ஸ் பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். அதுலயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டி ஷர்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க.
ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான டிஷர்ட் காலர் நெக் பாருங்க. காலர் நெக் வெளியே எடுத்தீங்கன்னா எபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் வரும். பட் நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும் தான். இதுல உங்களுக்கு எல்லா சைஸஸும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ காலர் நெக் மட்டும் கிடையாது, ரவுண்ட் நெக்கும் உங்களுக்கு இருக்கு, ஃபைவ் ஸ்லீவ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. பேக் பிரிண்டோட வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பேக் பிரிண்ட்லேயே வச்சிருக்காங்க. வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யார் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நியூ சென்னை ஷாப்பிங்ல உங்களுக்கு எக்ஸ்போ போட்டிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தஞ்சு வரைக்கும் மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ அதனால சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இருக்கு எல்லாமே டிஷர்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ட்ரௌசர் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஷார்ட்ஸ் பாக்குறீங்கன்னாலே இருக்கு, ட்ரௌசர்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜிம் பேண்ட்ஸ் இருக்கு. ஸோ லைக்ரா பேண்ட்ஸ் வச்சிருக்காங்க. எந்த பேண்ட் எடுத்தாலும், எந்த பாட்டம் வேர் எடுத்தாலும், நைட் பேண்ட் எடுத்தாலும் ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே கிட்ஸ் செக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோங்க. இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு both girls and boys use பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டூ டுவெண்ட்டிக்கு செட்டே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஆக்சுவலா இதோட எம்ஆர்பி பிரைஸே பாருங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்கு இதுலயே உங்களுக்கு. ஸோ ஐநூறு ரூபாய் போட்டிருக்காங்க எம்ஆர்பி. பட் நீங்க வாங்குறது வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிளைன்ல இருக்கு, பிரிண்டர்ல இருக்கு, ஃபுல் செட்டாவே வந்துடும். பேண்ட் அண்ட் டாப் செட்டாவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் இருநூத்தி இருபது ரூபா. ஸோ உங்களுக்கு வீட்டில் இருக்கும் போது ஆகட்டும், இல்ல டியூஷனுக்கு, ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற டைம் எல்லாம் இது தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்வெட்டர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. So sweater, T shirts, hoodies, so இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய ஸ்வெட் ஷர்ட்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்வெட்டர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து party wear coat model, so அதுக்கப்புறம் ஷெர்வானி மாடல் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முந்நூறு ரூபாய் மட்டும்தான், த்ரீ ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஷெர்வானி மாடல், கோட் மாடல்னு எல்லாமே இருக்கு. ரொம்ப அழகா இருக்கும். நல்ல கிராண்டான பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர்க்கு இந்த மாதிரி தோத்தி மாடல்ல பாக்குறீங்கனாலே இருக்குங்க. ஸ்டோன் ஒர்க் கூட இருக்கு, நல்ல கிராண்டான ஒர்க். இந்த மாதிரி கோட்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டெனிம்ல பாக்குறீங்கனால இருக்கு. இல்ல இந்த ட்ரெடிஷ்னல்ல உங்களுக்கு வேட்டி ஷர்ட் பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் உங்களுக்கு முந்நூறு ரூபாய் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் ஃபுல் செட்ல வச்சிருக்காங்க. இருநூத்தி இருபது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது அந்த மாதிரி எல்லா ரேஞ்சஸ்லயுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு உங்களுக்கு நிறைய வச்சிருக்காங்க. வாங்க அதுலயே கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கான கலெக்ஷனுங்க. ஃப்ராக் ஐட்டம் இருக்கு, வெஸ்டர்ன் இருக்கு, நல்லா கிராண்டான பார்ட்டி வேர்னு வச்சிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சில கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கனால நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று மட்டும் நான் காட்டிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் வேணும்னாலும் இருக்கு, இல்ல இந்த பார்ட்டி வேர் கவுன்ஸ் வேணும் அப்படின்னா கூட ஃபுல் கிராண்டான கவுன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட ட்ரெடிஷ்னல்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்லா உங்களுக்கு சாஃப்டான கவுன்ஸுங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். பார்ட்டி வேர் ஆகட்டும், கிராண்டான gowns, thread work gowns, western tops, வெஸ்டர்ன் ஃப்ராக்ஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு எது எடுத்தாலும் சரி வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். ஸோ அந்த லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா இருக்கு. இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கு போடக்கூடிய கவுன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பர்த்டே இருக்கு. ஸோ அந்த மாதிரி பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ரிசப்ஷன் ஃபங்க்ஷன்ஸ்க்கு, கல்யாண ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கிராண்டான கவுன்ஸ் எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட்க்கு உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதே மார்க்கெட்ல நீங்க எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா eight hundred, thousand, thousand five hundred வரும். வெறும் முந்நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா சாரீஸ். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டிக்கு பாத்துறோம். இதெல்லாம் ஒரிஜினல் கிரேப்புங்க. உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறாங்க. முந்நூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி கிரேப் சாரீஸ் இருக்கு. ஸோ கிரேப் மட்டும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஷிஃபான் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதுல எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு முந்நூறு ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீகாக் டிசைன்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாருங்க, எந்த சாரீ எடுத்தாலும் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுலயுமே உங்களுக்கு சில்க் காட்டன் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிராண்டான பட்டு சாரீஸ் பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுல எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் முந்நூறு ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே நல்லா கிராண்டான சாரீஸுங்க. சூப்பர் டிசைன்ல வச்சிருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு சிலது மட்டும் காட்டுறேன். பட் நீங்க டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி டேசல்ஸோட வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த மாதிரி டேசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெட் கலர் சாரி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுல எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே லேடிஸ்க்கான கலெக்ஷன், கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இனி இங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஷர்ட் கலெக்ஷன்ஸ் பாக்குறோம். இது வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் ஜென்ஸ்க்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ்க்கு. இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. Chinese collar neck printed shirts, அதுக்கப்புறம் plain shirts, checked shirts, fancy shirts, reception shirts, இந்த மாதிரி உங்களுக்கு ஷர்ட்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல எந்த ஷர்ட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். டூ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸ்க்கான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நல்ல பெரிய சைஸ். இந்த மாதிரி ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல்ல நீங்க ஷர்ட்ஸ் பாக்குறீங்கனால உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இங்க தனியாவே வச்சிருக்காங்க. ப்ளஸ் சைஸ் எல்லாமே தனியாவே வச்சிருக்காங்க. செக்கடு இருக்கு, பிளைன் இருக்கு, சில்க் ஷர்ட்ஸ் இருக்கு. எல்லாமே பாருங்க உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் இங்கே மென்ஷன் ஆயிருக்கு. இந்த மாதிரி ரிங்கிள் ஷர்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. Full sleeve and half sleeve ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ அடுத்து இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா பேண்ட் கலெக்ஷன். ஸோ பிரைசிங் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஜீன் எல்லாமே பாருங்க, ஜென்ஸ்க்கு கண்டிப்பா ஆயிரம் ரூபாய் இல்லாம நீங்க ஜீன் வாங்க முடியாது. இருநூத்தி இருபது ரூபாய்க்கு கலர்ஸ் பாருங்க, எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு. இது எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் தான். ஜஸ்ட் டூ டுவெண்ட்டிக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லைட் ஷேட் இருக்கு, டார்க் ஷேட் இருக்கு. ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே வச்சிருக்காங்க. ஸோ எந்த ஜீன் எடுத்தாலும் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிராண்டட் ஷர்ட்ஸ் வந்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட்ல வந்துரும். டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ எதுனாலும் நீங்க டேரக்டா விசிட் பண்ணி பார்த்து வாங்கணும். ஸோ டேரக்ட் மட்டும் தான், ஆன்லைன் கிடையாது. டேரக்டா வந்து பாருங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மேல பிராண்டட் பாக்ஸ் ஷர்ட்ஸ் பாக்குறோம். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஸோ இது எல்லாமே எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா eight hundred nine hundred so அந்த மாதிரி தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் எபோன்னு இருக்கிறது பிராண்டட் ஷர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் நிறைய பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. Full and full branded. So நீங்க ஒரு ஃபேமிலியா வந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு ஃபேமிலிக்கே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்க வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு எடுக்க மாட்டீங்க, பத்து இருபது அந்த மாதிரி தான் எடுத்துட்டு போவீங்க. ஏன்னா எல்லாமே சூப்பரா இருக்கு, கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுலயே சைனீஸ் காலர் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா பேண்ட் கலெக்ஷன், ஜீன் கலெக்ஷன். இது வந்து ப்ரீமியமா இருக்கும். ஸோ இந்த பேண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் செவன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய எம்ஆர்பி எல்லாமே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. இங்க இருக்க ஜீன்ஸ், பாட்டம் வேர் எல்லாமே இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஜென்ஸோட கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இங்க இருக்கிறது பாருங்க, காட்டன் பேண்ட்ஸ் வேணும்னாலும் இருக்கு, ஃபார்மல் பேண்ட்ஸ் இருக்கு, ஜீன் பேண்ட்ஸ் இருக்கு. ஸோ இதுல எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஷேடட் பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு ஷேடட் அவைலபிளா இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. கிட்ஸ் ஃப்ராக்ல இருந்து அடல்ட் கவுன்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே நல்ல கிராண்டான ஃபங்க்ஷன் வேர், ரிசப்ஷன் வேர், ஒரு பார்ட்டி வேர்க்கு போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது ஃபுல்லா வச்சிருக்காங்க. எல்லாமே இருக்குங்க. எது வேணும்னாலும் சரி நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இதுல நான் சில கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். ஸோ இதெல்லாமே பாருங்க, நல்லா கிராண்டான நெட்டட் ஃப்ராக்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. த்ரீ ஹண்ட்ரட்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது த்ரீ ஹண்ட்ரட். ஸோ அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்ல work, full work with shawl, pant எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே நல்லா கிராண்டாக இருக்குங்க. ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல வரக்கூடிய கவுன் கலெக்ஷன்ஸ் வெறும் முந்நூறு ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆன்லைன் கிடையாது, டைரக்ட் மட்டும்தான். ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ளோர் லென்த்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க, ஃபுல் கிராண்டு செம ஒர்க்கு. ஸோ வெறும் முந்நூறுரூபா மட்டும்தான். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு பாருங்க, நல்ல ஒரு ஃபுல் லென்த்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பேக்லேயும் உங்களுக்கு ஒர்க்கோட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ்ஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் அண்ட் கிராப் டாப் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் கிராண்டுங்க, செம கிராண்டா இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ் எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா aari work, stone work, mirror work எல்லாமே இருக்கு. நல்ல ஃபுல் கிராண்டா இருக்கும். வெறும் முந்நூறு ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, செமையா இருக்குங்க. நல்ல கிராண்ட் கலெக்ஷன் த்ரீ ஹண்ட்ரட்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இந்த லைன் ஃபுல்லுமே அந்த கலெக்ஷன் தான். ஸ்கர்ட் அண்ட் கிராப் டாப் மாடல்ல கொடுத்துருக்காங்க. வெறும் முந்நூறு ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அப்படியே நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா இங்க full and full kitchen items இருக்கு. ஸோ நான் அப்படியே உங்களுக்கு ஓவராலா நான் காட்டிடுறேன். ஸோ இங்கிருந்து நம்ம போயிடலாம். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரம் எதை எடுத்தாலும் சரி நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாம ஈய பாத்திரம் மட்டும் இல்லைங்க, சில்வர் பாத்திரம் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். இதுல நிறைய டிசைன்ஸு கலெக்ஷன்ஸும் டிஃப்ரெண்ட் ஷேப்ல வச்சிருக்காங்க. டிஃபன் பாக்ஸ் இருக்கு, பிளேட்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கரண்டி கமர்ஷியல் பர்பஸ்க்கு இருக்கிறதுனாலும் சரி, வீட்டு யூஸ்க்கு.
நான்ஸ்டிக் டாவா எல்லாம் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பால் கேன் இருக்கு. ஸோ வடக்கல், அயன் பாத்திரம், இரும்பு பாத்திரத்துல நீங்க எது எடுத்தாலும் சரி நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். அதுலயே உங்களுக்கு வடைச்சட்டி, ஆப்பச்சட்டி, தோசைக்கல், பணியாரக்கல், அருகாமனை, அடுப்பு அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா பேக் கலெக்ஷன்ஸ். ஸோ பேக்ல உங்களுக்கு ஹேண்ட் பேக், அதுக்கப்புறம் travel bag, sling bag. So யூனிக்கான பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே toys, soft toy collections. So இந்த மாதிரி சாஃப்ட் டாய்ஸ் எது எடுத்தாலும் சரி ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான், நூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா வால் கிளாக் கலெக்ஷன், அதுக்கப்புறம் decor items, artificial plants. So இது எல்லாமே பாட்டில்ல இருந்து எது எடுத்தாலும் நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் பாருங்க, பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு குட்டி குட்டி கிச்சன் கண்டெய்னர்ஸ், மசாலா பாக்ஸ், இதுவும் சரி உங்களுக்கு செட்டா இந்த மாதிரி நாலு பீஸ் நூத்தி அறுபது ரூபாய், அஞ்சு பீஸ், ஆறு பீஸ், ஸோ இந்த மாதிரி செட்டாவே நூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே ஏர்டைட் கண்டெய்னர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாருங்க, டிஷ்வாஷர் லிக்விடு, ஜூஸரு, அதுக்கப்புறம் சாப்பர்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். நீங்க ஒரு செட்டு கிஃப்ட் பண்ணும் அப்படின்னா கூட நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னா கூட பில்லோஸ் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு குஷன்ஸுங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பில்லோஸ். ஸோ ரெக்ரான் பில்லோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்லிப்பர்ஸ் பாருங்க. ஸோ இந்த மாதிரி லேடிஸ் ஸ்லிப்பர்ஸ், ஸோ ஸ்டோன் வச்சதாகட்டும் எது எடுத்தாலும் சரி நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலயே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் அண்ட் மாடல் சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. லேடிஸ்க்கு, கிட்ஸுக்கு, ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குஷன் சாஃப்டா வேணும்னாலும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இதுலயுமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. மேட் பாருங்க. ஸோ மேட்டும் சரி, இங்க இருக்கிறது எந்த மேட் எடுத்தாலும் உங்களுக்கு நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ மேட்லேயுமே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டான மேட்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய மேட் பார்க்குறீங்க, கிச்சன் மேட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க, அவுட்டோர் மேட்டு, இன்டோர் மேட்டு, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ மேட்லேயுமே உங்களுக்கு ரெண்டு மேட்டு நூற்றி அறுபது ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. ஒன் சிக்ஸ்டிக்கு டூ மேட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பீஸ், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு ரெண்டு மேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். செட்டு உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபாங்க. இது மூணு மேட்டு நூற்றி அறுபது ரூபாய். ஸோ இது வந்து மூணு மேட் எடுத்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சேர்ஸு, ஸ்டூல்ஸு, பக்கெட்ஸு அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம பாத்திரம் எல்லாம் கழுவி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டுக்கு, கமர்ஷியலுக்குன்னு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தான். டஸ்ட்பின்ஸ் வந்து வித் லிட்லேயும் இருக்கு, வித்தவுட் லிட்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி நூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்படியே அங்க பாத்தீங்கன்னா லாண்ட்ரி பாஸ்கெட்ஸ், டப் கலெக்ஷன்ஸ் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஸ், கவர்ஸ் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பெட்ஷீட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட நூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒன் சிக்ஸ்டிக்கு நல்ல லென்த்தியான பெட்ஷீட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த பெட்ஷீட்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இது பாருங்க, corner stands. So corner stands பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு கார்னர் ஸ்டாண்ட்ஸ் இருக்கு. கிச்சன் வெஜிடபிள் ஸ்டாண்ட்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எந்த ஒரு கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சேலை. நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு ஆண்டாள் கல்யாண மண்டபம் திருச்சி ரோட்ல பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் பாலம் இறங்குனதும் லெஃப்ட் சைடில் ஆண்டாள் கல்யாண மண்டபத்துல இந்த எக்ஸ்போ போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல நீங்க கலெக்ஷன்ஸ் பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா பிடிச்சிருக்கும். டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. பிப்ரவரி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட். ஸோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.